உண்மையான ஆன்மீகத்தை நம்புகிறவர் வரமாட்டார்கள் என்பதற்காக இவர்கள் தயாரித்த ஒரு முகமூடிக்கு பேர் தான் muruga bakthargal maanadu.
அண்ணாவை பற்றியும் பெரியாரை பற்றின விமர்சனங்கள் வீடியோ வடிவில் வந்திருக்கு.
அப்போ அவங்க போட்ட திட்டம் என்னன்னா, மதுரையை அயோத்தியாக்குவோம், பக்தியின் பேரால மாநாடு போட்டா நீ என்ன செய்வ அப்படிங்கிறதுக்காக muruga bakthargal maanadu. முருகனுடைய அறுபடை வீடையும் ஒரே இடத்துல செட்டிங் போட்டு வச்சிருக்கான், சினிமா செட்டு மாதிரி போட்டு வச்சிருக்கான். சாமி கும்பிட்றதுக்கு வாங்க. இந்த பவன் கல்யாணுங்கிறவன் அவனுக்கு 3 பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி கிறிஸ்டின்னு. அவன் கிறிஸ்தவ முறைப்படி தான் அந்த கல்யாணமே பண்ணியிருக்கான்.
ஆமாம்.
அவன் சொல்றான் கிறிஸ்தவன் வந்துருச்சு உள்ள. அண்ணாவும் பெரியாரும் தமிழ்நாட்டுக்கு என்ன கெடுதல் பண்ணாங்கன்னு டாக்குமெண்ட்ரி விடுறாங்க. இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான கருத்து இது. அண்ணா வந்து நாத்திக நரிகளினுடைய ஆட்டம், அதை ஒடுக்கியவர் தான் ராமகோபாலன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை போட்டு தேவையில்லாத வேலையை பண்ணி விட்டுருக்காங்க. பக்தியை பரப்புறதுனா பக்தியை பரப்பு, அரசியல்வாதிக்கு அங்கே என்ன வேலை? திமுக இருந்து இந்துக்களுக்கு எதிராக என்ன செஞ்சான்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு அவன் தான் வந்து சட்டங்களை போடுறாங்க. திமுகவில் எல்லாருக்குமான உரிமையை தானே பெற்று தர்றாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிட்டிங்களா? வெள்ள பேரிடர் நிதி கொடுத்து முடிச்சிட்டிங்களா? தமிழர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுட்டு முருகனை காமிச்சா ஓட்டு போடுவாங்கன்னா முருகன் என்ன பூத்து வச்சுட்டா? அந்த டாக்குமெண்ட்ரி ஓடும் போதே எங்களுக்கு இது உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வெளியே போயிருக்கணும்ல. நீங்கள் தன்னை வீழ்த்தியவன் கால்களிலே வீழ்ந்து கிடப்பவன் கோழை. கோழைத்தனமான கட்சியாக அதிமுக மாறிவிட்டது.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் muruga bakthargal maanadu விமர்சையாக மதுரையில் நடந்துச்சு. அதில் வந்து குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், கேடி ராஜேந்திர பாலாஜி இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த கலந்துக்கிட்டதில் தெரியாதனமாக அண்ணாவை பற்றியும் தெரிஞ்சு நினைச்சா தெரியாம நினைச்சா தெரியல, அண்ணாவை பற்றியும் பெரியாரை பற்றியும் விமர்சனங்கள் வீடியோ வடிவில் வந்திருக்கு. இதை பொறுத்திருந்து பார்த்துட்டு இன்னைக்கு வந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இந்து முன்னணியின் மாநாடு என்று அழைத்தால் எவனும் வரமாட்டான்னு அச்சப்பட்டு, பாஜக மாநாடு என்று அழைத்தால் காலி சேர்களினுடைய மாநாடாக மாறிவிடும் என்ற ஒரு கவலையில் நேரடியாக நாம் வந்து களத்திலே இறங்கினால் நம்மை நம்புவதற்கு எவனுமே இல்லை என்கிற காரணத்தினால கடந்த காலங்களிலே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை வடமாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலே நடத்தினால் அதன் மூலமாக ஏதாவது நடக்கும், கலவரம் நடக்குமா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக போய் பள்ளிவாசல் தெருக்களின் வழியாகத்தான் விநாயகர் ஊர்வலம் போகும் என்று வீம்பு செய்வதன் மூலமாக பல குட்டி கலட்டாக்களை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவித்த ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தினுடைய ஒரு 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 விழாவிற்கு பொதுமக்கள் வரமாட்டார்கள், அமைதியை விரும்புகிறவர்கள் வரமாட்டார்கள், உண்மையான ஆன்மீகத்தை நம்புகிறவர் வரமாட்டார்கள் என்பதற்காக இவர்கள் தயாரித்த ஒரு முகமூடிக்கு பேர் தான் muruga bakthargal maanadu. அது இவர்களுக்கு இந்த ஐடியா எங்கேருந்து வருகிறது என்று சொன்னால், திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் திடீர்னு ஏற்கனவே 200 வருஷமாக வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் திடீர்னு தர்கா வந்துருச்சு, இங்கே அசைவம் சாப்பிட்றாங்கன்னு திருஷா கண்டுபிடிச்சது மாதிரி பேசி கரெக்டாக பண்ணும்போது உள்ளூர்காரங்க யாரும் சப்போர்ட் பண்ணலை. திருப்பரங்குன்றத்துக்காரங்க சொல்லிட்டாங்க, அப்பா எங்களுக்கு தெரியும், நாங்கள் முருகனை சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியும், தர்காவுக்கு போகிறது எப்படின்னு தெரியும், எங்களுக்கு ரெண்டு வேறு வேறு பாதை, எல்லாரும் நாங்கள் மாமா மச்சானா இருக்கோம், நீ வேலையை பார்ப்பான்னு விரட்டி விட்டாங்க.
அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கான்.
அப்போ அவங்க போட்ட திட்டம் என்னென்னா, மதுரையை அயோத்தி ஆக்குவோம், திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்குவோம் அப்படின்னு அவங்க திட்டம் போடும்போது, நீ நேரடியாக கலவரம் பண்ணா தானே நீ வந்து தடுப்ப, பக்தியின் பேரால் மாநாடு போட்டால் நீ என்ன செய்வ அப்படிங்கிறதுக்காக muruga bakthargal maanadu அப்படின்னு அறிவிச்ச உடனே கோர்ட்டில் வந்து சில பேர் வந்து இவங்களுடைய உள்நோக்கம் தவறாக இருக்குது, பெயருக்கு தான் அவங்க முருகனை சொல்கிறாங்களே தவிர உள்நோக்கம் தவறாக இருக்கணும்னா கோர்ட்டு உத்தரவு போடுது, அரசியல் பேசக்கூடாது.
கரெக்டு, அரசியலை பேசக்கூடாதுன்னு,
சரின்னு அங்கே ஜட்ஜையாட்ட வந்து கும்பிடு போட்டுட்டு ஒவ்வொரு ஊருக்கும் வேனை அனுப்பி, பல வாகனங்களை அனுப்பி, பேருந்துலாம் அனுப்பி ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்கு வாங்க, முருகனுடைய அறுவடை வீடையும் ஒரே இடத்துல செட்டிங் போட்டு வச்சுருக்கோம், சினிமா செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்கோம், சாமி கும்பிட்றதுக்கு வாங்க என்று கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள், வயசானவங்க, படிக்காதவங்களையெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டாங்க. வழி செலவுக்கு தர்றோம், சாப்பாட்டுக்கு தர்றோம், ஒரு நாள் டூர் மாதிரி வா மதுரைக்கு அப்படின்னு ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஆள், திருநெல்வேலியில் இருக்க ஆள், மானாமல்ல இருக்க ஆளெல்லாம் ஏற்றிட்டாங்க. அந்த பெண்கள் பேட்டி கொடுக்குறாங்க, எங்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, சாமி தரிசனம்லாம் பண்ண விடலை, கட்சி கூட்டத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அதுகளுக்கு வந்த முன்னாடி தான் தெரியுது இது வேறு வேலைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு. அங்கு பேசியவர்கள் எல்லாருமே முருகனை பற்றி பேசுறது மாதிரி தொடங்கினாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், கிறிஸ்தவ வெறுப்பு பிரச்சாரம்.
கிறிஸ்தவ வெறுப்பு பிரச்சாரம் அண்ணாமலையே பேசுறாரு சார்.
அதில் வேடிக்கை என்னன்னா, இந்த பவன் கல்யாணுங்கிறவன் அவனுக்கு 3 பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி கிறிஸ்டின்னு. அவன் கிறிஸ்தவ முறைப்படி தான் அந்த கல்யாணமே பண்ணியிருக்கான்.
ஆமா,
அவன் சொல்றான் கிறிஸ்தவன் வந்துருச்சு உள்ள. அட முட்டா பேலே, அவனுக்கு பிடித்த உணவை சாப்பிட்றது மாதிரி, பிடித்த வாழ்க்கையை வாழ்றது மாதிரி அவனுக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டு போறான், உனக்கு என்ன பிரச்சனை அதில்? எங்கேயோ இருக்கிறவன் வந்து நம்மளுக்கு வந்து அரேபிய தேசத்துல இருந்து இங்கே வந்து மதம் இருக்கு, அவங்கள போய் திட்ட முடியுமான்னு. எதுக்கு திட்டணும்? யாரையுமே எதுக்கு திட்டணும்? முதல்ல இங்கு சாதி தீண்டாமை இருக்கிறது, மனிதர்களை வந்து சாதியின் பெயரால் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதை பொறுத்துக்க முடியாதவன் மதம் மாறுறேன், அது அவன் இஷ்டம். அவனை நீ சமத்துவம் உடையவனாக நடத்தி இருந்தா அவன் அங்கே போறேன்? அங்கே போய் செல்லூர் ராஜா கூட்டிகிட்டு வந்து, ராஜேந்திர பாலாஜியை கூட்டிகிட்டு வந்து, உதயகுமார் ஆர்பி உதயகுமாரை கூட்டிகிட்டு வந்து, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அண்ணாவும் பெரியாரும் தமிழ்நாட்டுக்கு என்ன கெடுதல் பண்ணாங்கன்னு டாக்குமெண்ட்ரி விடுறாங்க.
ஆர்பி உதயகுமார்
இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான கருத்து இது.
கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்ட அதிமுக.
அதிமுகவை அண்ணா பேரில் தான் கட்சியை நடத்தியிருக்கான். அது என்ன அமித்ஷா திமுகவா, ஏடிஎம்கேவா, அது மோடி எம்கேவான்னு நம்ம விமர்சனம் செஞ்சாலும் அண்ணாவின் கோட்பாட்டில் இருந்து அந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. அவங்களை கூட்டிகிட்டு வந்தா முன்னாள் அமைச்சர்களை பூரா உட்கார வச்சுக்கிட்டு அண்ணாவுக்கு அண்ணா வந்து நாத்திக நரிகளினுடைய ஆட்டம், அதை ஒடுக்கியவர் தான் ராமகோபாலன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை போட்டு தேவையில்லாத வேலையை பண்ணி விட்டுருக்காங்க. தவிர மதுரை மக்கள் வந்து வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வந்துச்சு. ஆனால்
ஆனா தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிறாரு சார் அண்ணாமலை. 5 லட்சம் பேர் பார்த்தீங்களா காசு கொடுத்தா கூட்டி வந்தா தானா வந்தாங்க அப்படின்லாம் சொல்றாரு சார்.
தானா சேருமா கூட்டம்? சேர்றதுக்கு தகுதி இருந்தால் பாஜக மாநாடே போட்டிருப்பாங்களே, பகிரங்கமாக பாஜக மாநாடு. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு தில்லு இருந்தால் திராவிட எதிர்ப்பு மாநாடு போடு, நாத்திக ஒழிப்பு மாநாடு போடு, பாஜகவுக்கு வந்து வளர்ச்சிக்கு மாநாடு போடு, ஆர்எஸ்எஸ்க்கு நூற்றாண்டு விழா மாநாடு போடு.
கூட்டம் வரான்னு தான் முருக மாநாடுன்னு போட்டதா?
அதையெல்லாம் விட்டுவிட்டு முருகனை எதுக்கு முகமூடி அணிந்து கொண்டு வருகிறாய்? முருகன் வந்து ஒரு மலைஜாதி பெண்ணு, ஒரு பட்டியலின பெண்ணு, ஷெட்யூல்டு காஸ்டில் தான் அவர் திருமணம் செய்திருக்கிறாரு வேடர் குலத்தில். அப்போ அவருடைய வாழ்க்கையை சாதி மறுப்பு திருமணத்தை அங்கீகரிப்பீங்களா நீங்கள்? உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் வாழ்க்கையை நீங்கள் பின்பற்ற முடியுமா? அப்போ எதற்காக நீங்கள் வந்து நீங்கள் பக்தியை பரப்புறதுனா பக்தியை பரப்பு, அரசியல்வாதிக்கு அங்கே என்ன வேலை? சைவ அடிகளார்கள் மிகப்பெரிய குன்றக்குடி அடிகளார் மாதிரி எத்தனையோ ஆதீனங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள மேடை ஏற்றி அவங்க வந்து சமயத்தை பற்றி பேச சொல்லிட்டு கீழே உட்கார வேண்டியதுண்ணே. எப்படியா வந்து செல்லூர் ராஜு உட்காந்துருக்காரா, ராஜேந்திர பாலாஜி உட்காந்துருக்காரா, அது மாதிரி அண்ணாமலை எல்லாரும் கீழே உட்கார வேண்டியதுன்னா. ஆன்மீக மாநாடுனா நீ உங்களுக்கு என்ன வேலை இங்கே? நீங்கள் மதவாத அரசியல் நடத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு அங்கே என்ன வேலை? அப்புறம் பகல்காமில் வந்து தாக்குதலில் இருந்து நம்மளை பாதுகாத்தவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க. யாரை பாதுகாத்தாங்க? அதை சுட்டுட்டு போயிட்டானே அவன், 200 கிலோமீட்டர் உள்ளே வந்து சுட்டுட்டு மறுபடியும் சேஃப்டியாக போயிட்டானே. அவனை பிடிச்சி அங்கேயே வந்து ஷூட் பண்ணுறதுக்கு எந்த பாதுகாப்பு நடவடிக்கையுமே இல்லையே. சாதாரணமாக நம்ம சிக்னலில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது சிக்னல் போடுறதை கவனிக்காமல் ஒரு 2 அடி முன்னாடி தள்ளி வண்டியை நிப்பாட்டிட்டோம்னா கச்சக்குன்னு கேமராவில் போட்டோ எடுக்குது.
ஆமா, ஆட்டோமேட்டிக்கா பில்லை போட்டது.
எடுத்து ஆன்லைனில் ஃபைன் போடுறேன். வண்டியை விற்க போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆன்லைனு எத்தனை ஃபைன் போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குன்னு ரெக்கார்டு காட்டுறேன். அது எப்படி 200 கிலோமீட்டர் அவன் உள்ளே வர்றேன், அவன் வந்து சுடுறேன், வந்து பட்டப்பகல்ல சுடுறான், சுட்டு விட்டு மறுபடியும் சேஃப்டியாக போயிட்டானே. எப்போ நீங்கள் வந்து அப்புறம் இந்துக்களுக்கு பெரிய துரோகம் நடக்குது, இந்துக்களுக்கு எச்சரிக்கிறான், இந்துக்களை வந்து மிரட்டுகிறார்கள் அப்படின்னா 11 வருஷமா மோடி தானே ஆள்றாரு.
எச்சரிக்கிறோம் ஆளுங்கட்சிக்கு.
இந்துக்களுக்கு ஆபத்துனா இப்போ மோடி ஆட்சியில் இந்துக்களுக்கு ஆபத்தா? என்ன சொல்ல வர்ற? திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக என்ன செஞ்சான்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு அவன் தான் வந்து சட்டங்களை போடுறாங்க. திமுகவில் எல்லாருக்குமான உரிமையை தானே பெற்று தர்றாங்க. வைக்கம் வீரர்னு பெரியாரை வர்ணிக்கிறான். எதுக்கு வர்ணிக்கிறான்? கோவிலுக்குள்ளே எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் வேலை செஞ்சாருன்னு தானே பாராட்டுறான். அப்போ பக்திக்கு வந்து பக்தி
ஆனா திமுக துரோகம் செய்யுது அப்படிங்கிறாரு அண்ணாமலை.
திமுக வந்து பாஜகவுக்கு தான் துரோகம் செய்யும்.
இந்துக்களுக்கு திமுக ரொம்ப துரோகம் செய்யுது அப்படிங்கிறாரு.
துரோகம் செஞ்சா இந்துக்கள் ஓட்டு போடாமல் திமுக வெற்றி பெற முடியுமா? 80% இந்துக்கள் வந்து ஓட்டு போடலைன்னா திமுக எப்படி வெற்றி பெற முடியும்? இப்போ பெட்ரோல் விலை விற்கிறாங்க, பெட்ரோல் விற்கிறாங்க. இந்துக்களுக்கு என்ன 20 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு மிச்ச ஆளுக்கெல்லாம் என்ன 100 ரூபாய்க்கு போடுறாங்களா? விலைவாசி உயர்வுல இந்துக்கள் பாதிக்கப்படலையா? வேலை வாய்ப்பின்மையில் இந்துக்கள் பாதிக்கப்படலையா? இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி, இந்துக்களுக்கு எதிரான ஆட்சின்னா மோடி ஆட்சியை தான் சொல்றீங்களா? அப்ப யாரோட ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது? தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்கள், பல நலத்திட்டங்கள் வந்து ஸ்டாலின் செய்கிறாரு, தன்னால் முடிந்த வரைக்கும் செய்கிறாரு. நீ தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலையே. பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மைகளின் பட்டியல் என்ன? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிட்டிங்களா? வெள்ள பேரிடர் நிதி கொடுத்து முடிச்சிட்டிங்களா? இல்லை நீட்லேருந்து எங்களுக்கு விலக்கு வாங்கி கொடுத்தீங்களா தமிழ்நாட்டுக்கு? இல்லை தமிழ் கடவுள் தமிழ் கடவுள்னு முருகனை பாராட்டுறீங்கள, கீழடி ஆய்வையே மண்ணை தோண்டி புதைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணீங்களே. அகழ்வாராய்ச்சியில் வந்து அதற்கு அந்த தொல்லியல் ஆய்வாளர் அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தூக்கி அடித்து டிரான்ஸ்ஃபர் போட்டீங்களே. அப்போ நீங்கள் தமிழருடைய நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் பாதுகாத்ததற்கு பின்பு நீங்கள் இதை பேசுனீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் தமிழர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுட்டு முருகனை காமிச்சா ஓட்டு போடுவாங்கன்னா முருகன் என்ன பூத்தி ஏஜெண்டா? எம்பெருமான் முருகன் உனக்கு பூத்தி ஏஜெண்டான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, இது ஒரு பக்கம் நடக்குது சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா RSS விழாவில் மோகன் பகவத் கூட நம்ம எஸ்பி வேலுமணி அவர் கலந்துக்கிறாரு. இதே தான் சார் காட்டுது.
அதிமுகவின் அழிவை காட்டுகிறது. அதிமுக என்கிற கட்சி இந்த முறை பாஜகவோடு தொடர்ந்து பயணித்தால் இந்த தேர்தலோடு அந்த கட்சி அழிவுக்கு வந்துடும். அதனால் தங்கள் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக, வழக்கு விசாரணைகளை தப்பிப்பதற்காக, வருமான வரித்துறையிடமிருந்து தப்பிப்பதற்காக நீங்கள் வேறு வேஷம் போடலாம், கூட்டணி என்கிற வேஷத்திலே நீங்கள் ஆடலாம். கொள்கை இல்லாதவர்களை மக்கள் நம்ப மாட்டார்கள். குறைந்தபட்ச செயல் திட்டங்கள் இல்லாதவர்களை மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனால் அதிமுகவுக்கு ஒரு அழிவு காலம் தொடங்கிவிட்டது. ராஜேந்திர பாலாஜியை விட்டு அறிக்கை விடுறாங்க, நாங்கள் வந்து இதற்கு எங்கள் கருத்து உடன்பாடானது அல்ல, அதிமுக ஐடிவிங்கிறது வந்து ஒரு உடன்பாடானது அல்ல என்று கருத்து சொல்கிறாங்க.
இல்லை, எஸ்பி வேலுமணி சொல்றாரு இது மாதிரி வீடியோ வெளியேறும்னு எங்களுக்கு தெரியாதுங்க, இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே அண்ணாமலை பேசினது தான் நாங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளில வந்தோம்.
வன்மையா எப்போ கண்டிக்கிறியே? நீங்கள் அப்பயே வெளிநடப்பு செஞ்சுருக்கணும்ல.
அந்த டாக்குமெண்ட்ரி ஓடும் போதே எங்களுக்கு இது உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வெளியே போயிருக்கணும்ல. நீங்கள் அங்கே பொத்துனாப்புல உட்காந்துட்டு வெளியில் போய் மதுரையில் அடித்தவனுக்கு மானாமல்ல மீச துடிக்குதுங்கிற மாதிரி மறுநாள் தான் நீங்கள் பேசுறீங்க. கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்கிறாரு. பக்கத்திலே உட்காந்துருக்கிற எடப்பாடி பழனிசாமி பவ்யமாக உட்காந்துட்டு அடுத்த நாள் அவர் அப்படி சொல்லலை, ஊடகத்தில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு மீடியாக்காரன் மேலே பழிய போடுறாரு. அது கூட்டணி ஆட்சியில் பாஜக ஆட்சி தானே அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போ நான் உங்கள் தோள் மேலே ஏறி 4 சீட்டு ஜெயிக்கிறவன் உங்கள் ஆட்சியை காலி பண்ணணும்னு வெளிப்படையாகவே பேச தொடங்கியதற்கு பின்பு கூட நீங்கள் சுதாரித்துக் கொள்ளவில்லைன்னா அதிமுக என்கிற கட்சி அழிந்து போகுமா போகாதா? நிச்சயமாக அது அழிவுக்குரிய ஒரு இடத்துல தான் இருக்கிறது. நீங்கள் வந்து திமுகவை விடவும் தொண்டர் பலம் கூடுதலாக இருக்கக்கூடிய அதிமுக என்கிற கட்சியை எந்த கொள்கையும் தெரியாமல் கோட்பாடும் தெரியாமல் திராவிடம்னா என்னன்னு தெரியல என்று சொல்லக்கூடிய பொதுச் செயலாளரை வைத்துக்கொண்டு ஒரு மக்கு பிளாஸ்டிரியை வைத்துக்கொண்டு இந்த கட்சியை அழித்து விடாதீர்கள் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
திராவிடத்தை தாண்டி இப்போ RSS சித்தாந்தத்தை நோக்கி போகுதா எப்படி சார் அதிமுக?
அதிமுக அரசு சித்தாந்தத்தை நோக்கி போகவில்லை. அதிமுகவின் தலைவர்கள் அடிமைகளாக இருக்கிறான். ஜெயலலிதா கால்களிலே விழுந்து கிடந்தான், சசிகலா காலில் போய் விழுந்தான், இப்போ அமித்ஷா காலில் விழுந்து கிடக்கான், RSSஇன் கால்களில் விழுந்து கிடக்கான். அடிமை புத்தி இருக்கிறது அவர்களுக்கு. உண்மையிலேயே வந்து அதிமுக என்கிற கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் என்றைக்கு கூட்டணி ஆட்சி என்று சொன்னார்களோ அன்றைக்கே அவர்கள் வெளியேறி இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் மண்டியிடுவதன் மூலமாக அவர்கள் கோழைகள் என்பதை அவர்கள் திரும்ப திரும்ப நிரூபிக்கிறாங்க. தன்னை வெட்டியவன் வீட்டு வாசலில் வெக்கமே இல்லாமல் நிற்குமாம் வாழை, தன்னை வீழ்த்தியவன் கால்களிலே வீழ்ந்து கிடப்பவன் கோழை. கோழைத்தனமான கட்சியாக அதிமுக மாறிவிட்டது.
கண்டிப்பாக சார், பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.